உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ளூர் பழங்குடியின மக்களால் தயாரிக்கப்படும் கைவினைப் பொருட்களின் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பெண் தொழிலதிபர்கள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களின் தயாரிப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு செல்லும் நோக்கில் நாடு முழுவதும் மத்திய அரசால் அகான்ஷா ஹாத் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வளர்ச்சியை நோக்கிய வட்டார திட்டம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடையும் பொருட்டு மத்திய அரசால் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் அகான்ஷா ஹாத் என்ற தலைப்பில் உள்ளூர் பழங்குடியின மக்களால் தயாரிக்கப்படும் கைவினை உட்பட பல வகையான பொருட்களின் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் தேன், தைல வகைகள், கம்பளி ஆடைகள், தோடர் எம்ப்ராய்டரி, தேயிலை தூள், பழ வகைகள், தின்பண்டங்கள் மற்றும் இதர பொருட்களை காட்சிப்படுத்தும் பொருட்டு ஒரு வார காலம் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டுள்ள அகான்ஷா ஹாத் என்ற திட்டம் தங்களுக்கு பயனளிப்பதாக உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் ஒரு Nilgiri tribal sir, Kota tribal sir. இந்த அகான்ஷா ஆஷுங்கிற இந்த திட்டத்தின் மூலம் எங்களுக்கு வந்து இப்போ பெண்களுக்கு, மென பெண்களுக்கு அவங்கவுங்க செய்கிற சுய உதவி குழு மூலமாக உற்பத்தி பண்ணுற பொருள்களை ஸ்டால் மாதிரி ஒரு வாரம் போட்டு கொடுத்து எங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் எங்களுக்கு வெளியே கார்டனில் ஸ்டால் போட்டதுனால இங்கே வர டூரிஸ்ட்டுங்களுக்கு எங்கள் பொருளை எங்களால் ஈஸியாக விற்க முடியுது. 4 பேருக்கு எங்களோட ப்ராடக்டை அறிமுகப்படுத்த முடியுது. அதனால் இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் சார். Thank you.
Akansha ஆர்ட்ல மூலியமாக எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நாங்கள் இத்தனை நாள் கைவினை பொருட்கள், சொட்டரு, ஷாலு அந்த மாதிரிலாம் பின்னி நாங்கள் வந்து உள்ளூர் மக்களுக்கு மட்டும்தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தனால எங்களுக்கு எங்கள் ப்ராடக்டை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறதுக்கும் எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மூலிமா எங்களுடைய பிஸ்னஸ் வந்து டெவலப்மெண்ட்டுக்கும் எங்களுக்கு யூஸாக இருக்குது. இதனால மத்திய அரசுக்கு நாங்கள் வந்து thank you சொல்லிக்கிறோம்.
பல்வேறு மகளிர் சுய உதவி குழுக்களால் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். மத்திய அரசின் அகான்ஷா ஹாத் திட்டத்தினால் உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.